மக்களே இப்போ வந்து அண்ணா இது என்ன ஊருங்கண்ணா?
அக்கரைப்பட்டி கண்ணு.
அக்கரைப்பட்டி.
ஆமாம்,
இது ஏரி மொத்தம் என்ன எவ்வளோ கொள்ளளவுங்கண்ணா?
இது நூறு ஏக்கர்.
நூறு ஏக்கரு.
ஆமாம் ஆமாம்.
சரி சரிங்கண்ணா. டெண்டர் எடுத்திருக்கீங்களா? இப்போ வந்து இப்போது வலை இப்போ எடுக்க போகிறீங்களா இனிமேல் எப்படிங்கண்ணா?
வலை கட்டு த வச்சு இழுத்துக்கிட்டு இருக்கிறாங்க. இன்னும் ரெண்டு மணி நேரம் ஆகும் வலை போகிறதுக்கு.
நாலு மணி நாலு மணி நாலு மணி தான் எடுப்போம்.
நாலு மணிக்கு தான் எடுப்பீங்களா?
நாலு மணிக்கு தான் எடுப்போம்.
சரி சரிங்கண்ணா. அது அங்கே மாட்டிருக்கிறது என்ன மீனுங்கண்ணா?
அது பில்லு கண்டைங்கிற மீன்.
பில். சரி சரி சரிங்கண்ணா.
ஆமாம்,
ஓ, இதுக்குள்ளே மீன்.
லோகு
ம், இது லோகு மீன்.
இது என்ன லோகுங்களா? அப்பா வாழ்க்கையில் பார்த்தீங்கன்னா மொதல் தடவை சரியான சைஸாக இருக்குங்களே. மொதல் தடவை பார்க்குறாங்கண்ணா. ஆடா அப்பா வலைக்குள்ளே தான் இருக்கும்.
எங்கேயும் போகாது, வலைக்குள்ளே தான் இருக்கும். ஆமாம்,
சரியான சைஸாக இருக்குங்களே.
எல்லாம் இங்கே என்ன செருவாம வச்சுருக்கிறீங்க.
அதான் சரி, வண்டியில் வந்தாங்கண்ணா. பாருங்க வலை இழுத்துக்கிட்டு இருக்காங்க. அங்கே ஒரு மீன் ரொம்ப நேரம் நானும் பார்த்துட்டே இருக்கேன். ஒன்று மாட்டிருக்கு. அது எத்தனை கிலோங்கண்ணா வரும்?
அது எடுத்து எடை போட்டால் தான் தெரியும்.
ரெண்டு கிலோ வரும்.
ரெண்டு கிலோ வருங்களா?
கிலோ மேலே வரும்.
சரி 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 சரிங்கண்ணா.
மூணு கிலோ.
அப்பா வாழ்க்கையில் இந்த அடாடாடாடா வாழ்க்கையில் ஒரு தடவை இந்த மாதிரி மீனை கையில் பிடிக்கணும்னு ஆசைங்கன்னா நாங்களும் ஒரு அஞ்சு வருஷமாக சுற்றுறோங்கண்ணா. இங்கே எங்கள் ஊர் ஊரை சுற்றி மாட்ட மாட்டேங்குதுங்கண்ணா.
என்னையெல்லாம் நீ வந்து கேட்டிருக்கணும்.
அண்ணா நாங்கள் இங்கேருந்து இருபத்தஞ்சு கிலோமீட்டர் இருக்குங்கண்ணா. நம்ம ஊர் கோழியானத்தை தாண்டி திருவாண்டிப்பட்டிங்கண்ணா.
உங்கள் ஊர் கோழிக்காரன் எங்களுக்கு தெரியாதா?
அதான் அண்ணா நீங்கள் போட முடியாதுங்கண்ணா.
அமெரிக்காவில் இருக்கிற நாங்கள்.
முள் முள்ளில் மாட்டிக்கங்கண்ணா.
ஐயா ஐயா மண்டையில போட்டு போறாங்க.
நீங்கள் போடவே முடியாதுங்கண்ணா. முள்ளில் மாட்டிக்கங்கண்ணா.
எடுத்துக்கிடுச்சு மீன்.
இல்லை இல்லை, முள்ளில் மாட்டேங்க. அந்த இடம் சரியா இருந்தால் இங்கிருந்து அடிக்கணும்னா அந்த வரைக்கும் போவோம்.
போதும் நினைக்கிறேன்.
இங்க வா, நீ வா, உள்ள முடுக்கணும்.
அப்பா வருதுங்க வருதுங்க ஒரு மீன். அண்ணா மேலே மாட்டிக்கங்கண்ணா. அதில் முள் இருக்கு. அடி அதுக்கு போட கிஷோ போட கிஷோ. அடா
எங்கிருந்து வந்துச்சுன்னா தெரியல.
அது அவர் அவங்க ஓட்டிட்டு வர்றாருல, அதுலேருந்து விழுந்துச்சாட்டு இருக்குது. பிடிச்சிட்டாருங்க. அது ரொம்ப நேரம்.
கூட நான் போ போ மீன் பிடிக்கிற ஃபோட்டோ எடுத்துக்கோ, சரியா?
ம் சரி சரிங்கண்ணா.
இந்தா
அண்ணா உள்ள பரிசில் எப்போ போவீங்க மறுபடியும்? போ அப்பா என்ன வெயிட்டிங்கண்ணா? அண்ணா பார்த்துங்கண்ணா. என்னையும் சேர்த்து இழுத்து விட்றீங்களா இருக்குது.
நீ அங்கேயே நின்னுக்கோ.
ஆ ரெண்டு கிலோ வருங்களா?
ஆ, என்ன இது அப்படி
சரி சரிங்க, சூப்பருங்கண்ணா.
மூணு கிலோ
ஐயா
அதில் போடு.
எடுத்தாச்சுங்களா?
ஆ
அதையும் தூக்கி போடு.
ஓ பையில இருக்குங்களா இன்னும்? ஓ
பையாட லைட்டாக தூக்கி ஒரு ஒரு போட்டோ போஸ்ட் காமிச்சிங்களா?
இருங்க இருங்க. நீங்கள் என்ன கரைக்கு வாங்கினா இன்னும் நிறையா போஸ்ட் எடுத்துக்கலாங்க. ஆஹா அண்ணா அண்ணா இருங்க.
ஏ முருகா முருகா அடியில் போடு, வலை போடு, வலை போடு முருகா.
இந்த அது அடிக்குது அடிக்குதா வர அட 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 என்ன வளையல்ல போடுங்கண்ணா.
அஞ்சாறு மீன் மேலு மேலே ஏறிட்டாங்க.
ஏன் மேலே என் காலுக்கு வந்து அடிக்குதுங்க. போனுக்கு தள்ளி விட்டுரு. அட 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 சப் அண்ணா அண்ணா முட்டு அட புடிங்க அதை.
ஐயோ போ,
போட்டு
கேஷ உள்ளே இறங்குடா.
எப்படி பிடிக்கும்?
புடா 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 புடா. டா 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 டா. அண்ணா இருங்க.
ஆசையா இருக்கு உங்களுக்கு பார்த்தா.
அண்ணா புடா புடா.
வேற ஏதா
கேஷ போன் உள்ள விழுந்துரு போகுது.
மூஞ்சில் அடிச்சிட்டு போகுது.
கைகளை என்னண்ணா இந்த பரிசுலாச்சும் இப்படி அணைச்சு போடுங்க இப்படி கொஞ்சம் சாச்சி.
நீ போடா, நீ போடா, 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 காத்து
ஆ இருது இருது இருது.
அந்த குட்டியெல்லாம் எடுத்து உள்ளார போட்டு முருகா.
அண்ணா இருங்க, அங்கே விடுங்கண்ணா. அங்கே அண்ணன்கிட்ட விடுங்கண்ணா.
இல்லை இல்லை, இங்கே தான் விடும், இருந்தால் போகும்.
இங்கே தான் அதிகங்களா?
இங்கே ஓரமாக அப்படி கொண்டு போகும்.
அட ஆஹா.
பாப்பா அம்மா விளையாடுற மாதிரி இருக்குது.
அண்ணா பரிசுல இப்படி சார்ஜ் பிடிச்சாலும் பரிசுக்குள்ளே வந்து விழுந்துருக்க மாட்டிருக்குங்களே.
ஆ போ போ.
ஏய் உள்ள நல்லா இறக்கி விட்றா.
பிரகாஜ் பிரகாஜ், அப்படியே வலை தள்ளிட்டு வாடா வெளியா.
அனுப்பி இறக்கி விட.
முருகா முருகா தப்பிச்சுக்கலாம்ல?
அதை பிடிங்க பிடிங்க, அதையும் பிடிங்க.
நான் தான் வந்தோடனே எப்படி பண்ணு தெரியல.
பயந்துக்க தேவையில்லண்ணா, நீ பயந்துக்க தேவையில்ல.
ரே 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 அந்த அளவு
இல்லை இன்னைக்கு இல்லை, முதல்ல எடுத்துடலாமா?
வயிற்றுலேயே அடிச்சிருச்சிங்களா?
தாராளமா
ஐயா ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ஆ
பயப்படாத, தீனி கூட போடு.
தீனிக்கெல்லாம் இருக்கு.
சரி,
சாமி அடிக்குது பாரு.
ஒரே வாரமா
அதே மாதிரி சைஸ் வரலினா என்ன பண்ணணும்னா தண்ணி ஏற்றிடலாம்.
அண்ணா, நானும் பரிசில் வரட்டுங்களாங்கண்ணா?
ஆ
நானும் பரிசில் வர என்னங்கண்ணா?
அங்கெல்லாம் வர முடியாது கண்ணு.
இங்க வரக்கூடாதுப்பா.
அவங்க அங்கே நீ உள்ளே பண்ண முடியாது. அதே வலையை எடுத்து போடுவாங்க, தண்ணி அடிக்கும், செல்லை ஊற்றிடும்.
அதான் அதான் சரி சரி. இல்லை அது ஒன்றும் பிரச்சனை இல்லைங்கண்ணா, தண்ணி பட்டா பிரச்சனை இல்லைங்கண்ணா.
அங்கே செய்ய முடியாது. மண்ணில் முள்ளு போனால் முள்ளு மாட்டிக்கும்.
சரி சரி சரி.
எங்கேயும் எங்கிட்ட போயிடுச்சு.
அது கீழே வரைக்கும் வலை போய் அந்தாண்ட வந்துடும்.
நல்லா எகிரிடுச்சு ஆட்டிருக்கு. ஆஹா, இந்த மாட்டிக்கிச்சு மாட்டிக்கிச்சு மாட்டிக்கிச்சு.
ம் மாட்டிக்கு
அப்படியே வச்சு உருட்டி விடுப்பா. உருவி விட்டு அப்படியே வெளியே காவல தள்ளி
ஆ ஆட்டோ எகிருத்துறா.
சாமி, சரியான சூப்பர்.
நான் சேட்டுக்கிட்டே அதான் முருகா சொல்லியிருந்தேன், உள்ளுக்குள்ளே
ஆ
குஞ்சு பாரு எல்லாம் எகிரு.
தான் இருக்கும்.
ஹை, டேய், கண்ணு
எல்லாம் இங்கே தான் பார்த்துக்கணும்.
அப்பா, சாமி. ஹை, எப்படிடா இதா? அமுக்குடா அமுக்குடா, ஆடு ஓடிச்சுடா.
அதெல்லாம் என்ன பிடிக்க முடியாது கண்ணு.
ஓடி போய். ஆஹா, போய் வலையில தான் விழுவா, வலையில தான் விழுவா.
வலைக்கு வெளியே விழுந்துருச்சு, அதுக்கு பிடிக்கணும் அப்படியே.
ஆ.
அவங்க ரெண்டும் அங்கே
நம்ம குட்டி பிடிச்சா கீழே உள்ளே விட்டுருவீங்களா?
குட்டிலாம் பிடிக்க மாட்டோம். பெரிய சைஸ் ஒரு கிலோவுக்கு முக்கால் கிலோவுக்கு மேலே தான் எடுப்போம் நாங்கள்.
ஆ ஆ. முக்கா இந்த இப்போ வலையில வந்து அது பின்னிக்குது இல்லைங்க, அதெல்லாம் எடுத்து விட்ருவீங்க?
ஒரு கிலோவுக்கு மேலே
அதில் சிறுஞ்ச சைஸ் அதே முட்டிட்டு போயிடும்.
மூட்டிட்டு போயிடும். ஆ ஆ.
பெருஞ்ச சைஸ் மட்டும் எடுத்துக்குவோம்.
அதான் அதான் அதாங்க.
அப்படியே வெளியே தள்ளி விட்டு வா பிறகு.
எகிருது பாரு. பா, கெண்டை இப்படி இருக்கிறீங்களா?
ஆமாம்,
அண்ணா உள்ள முழுகி அந்தாண்ட போறாருங்க.
அப்படியே போயிடுவாங்க. அந்த
இந்த மீன் தான் எடுக்கிறாங்க.
இல்லை அண்ணன் இருந்து வருவாங்க.
இந்த வலையை அமுக்கி விடு.
இங்கே ஒன்று மாட்டிச்சு.
ம்.
ஆ அப்பா
சரி கண்ணு, வாங்க மேலே வாங்க, அந்த போவோம்.
அண்ணங்கெல்லாம் இப்போ பக்கமாக வந்துட்டாங்க. ஒரு அரை மணி நேரமாக அங்கேருந்து இந்தாண்ட வந்திருக்காங்க. வலையே எவ்வளோக்குங்கண்ணா வாங்கியிருப்பீங்க? எத்தனை இன்ச் ஆகிங்கண்ணா அதெல்லாம்?
இதெல்லாம் வந்து தொண்ணூறு, நூற்றி இருபது, எண்பது.
என்னதுங்கண்ணா வலை சைஸு?
ம்
அறுபத்தஞ்சு, எழுபத்தஞ்சு, எண்பது, நூறு, நூற்றி பத்து.
ஆ ஆ ஆ சைஸுக்கு தகுந்த மாதிரி.
ம் மீனுக்கு தகுந்த மாதிரி.
விலைய
மீனுக்கு அந்த மாதிரி
அதான் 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 அதாங்கண்ணா. என்ன சாப்பிட்டு அதுக்கப்புறம் தான் இனிமேல் இது பண்ணுவீங்களா?
இல்லை இல்லை, நாங்கள் இப்போ மீன் பிடிச்சிக்கிட்டே தான் இருப்போம்.
ஆ சரிங்கண்ணா. ஓ
நைட்டு விடிகாலம் ஆயிரும் நாங்கள் கிளம்புறதுக்கு.
மணி மூணு மணி ஆகி போயிடும்.
ஓ அட இப்போ நாளைக்கெல்லாம் கொண்டுட்டு போகிறதுக்கு வியாபாரத்துக்கு.
நைட்டு
ஆமாம், மீனெல்லாம் உயிர் மீன் ஏற்றி விட்டுட்டு தான்.
வருவாங்க. திருச்சியிலேருந்து வண்டி வருது ஏற்றிட்டு போகிறதுக்கு.
சரி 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 சரிங்கண்ணா.
அப்புறம் குமராபாளையம், குமராபாளையத்துலேருந்து ரெண்டு வண்டி வருதுங்க.
திருச்சி, எடப்பாடி, குமரபாளையம், திருச்சி, குமரபாளையம், எடப்பாடி, ஈரோடு.
ஆ ஆ ஆ சரி சரி சரிங்கண்ணா. ஓ
ஒரு நாலு அஞ்சு வண்டி வருதுங்க ஏற்றிட்டு போகிறது. உயிர் மீன், நல்லா உயிர் மீன் தான்.
அதான் அதான் சரி சரி சரிங்கண்ணா.
ஹலோ ஓ
சிலிண்டர் வச்சு லைவாக ஏற்றிட்டு போயிடுவாங்க.
அங்கே ஒரு எகிருது பாரு எப்படி.
மீனே காணோம்.
என்னம்மா குஞ்சு வேலை குஞ்சு வேலை தான்.
மீன் வேற அங்கே மாட்டிட்டு வருது.
அது தெரியுதா?
எல்லாம் இந்த பைக்குள்ளே இருக்குது.
அது போய் விட்டுவிட்டு ரிட்டுன்னு இப்படி வர முடியல, அதனால தான் அப்படியே குதிக்குது.
இந்த இந்த பைக்குள்ளே
பறந்து மீன் வந்துச்சுன்னா
ஏமா அது சம்பு ரெண்டு கத்தாச்சு போட்டா எங்க எதுவுமே போடலையாட்டுக்கு ஒரே வேற வேப்பந்தலை போட்டு வச்சுக்கிறேன்.
நீ போய் அதை எடுத்துக்கிட்டே போகணும்.
தண்ணி விடுங்க சார்.
பச்சை முள்ளடி பொட்டியா?
ம்
எல்லாமே போட்டாச்சு.
அண்ணங்கெல்லாம் பாவம் ரொம்ப கஷ்டப்பட்டு இழுத்துட்டு இருக்காங்க. தண்ணியில் மாட்டின மீன் வெயிட்டு எல்லாம் சேர்த்து இழுத்துட்டு இருக்கிறாங்க.
போட்டு மூணு குட்டி எடுத்து தான் போட்டுருக்கேன்.
பயங்கர இதாக இருக்குதுங்க ஃபஸ்ட் டைம் பார்க்கறதுக்கு.
மேல மேல மேல
ஓடுது.
ஆனால் தாண்டி தாண்டி குதிக்குது பேர்.
ம்
அவரியாட்டம் வேற ஆளாட்டம்.
தண்ணி குடிக்கிறியா? கர்நாடகா.
ஆ ஆ
பெங்களூரு எல்லா பக்கம் பெங்களூர் போவோம்.
Okay okay. இந்த மாதிரி டெண்டர் எடுத்த ஏரியில் பிடிச்சி கொடுக்குறதுக்கு.
ம்
ஆனால் சொந்த ஊருங்கண்ணா?
எடப்பாடி.
எடப்பாடி தான்.
எடப்பாடி ஆலச்சம்பாளையம்.
ஓ, இப்போ அங்கேருந்து இங்கே வந்திருக்கீங்களா? ஓ, எப்படிங்கண்ணா இங்கே கான்டாக்டு?
எல்லாத்தையும் தெரியும்.
எல்லாத்துக்கும் தெரியும்.
எல்லா ஏரிக்குமே இங்க நாங்க ர- வ- வருஷம் வருஷம் வந்து பிடிப்போங்க இந்த டைம்.
இல்லை, எல்லாருக்குமே எங்கேயோ ஒரு பக்கம் நம்பர் வாங்கிக்குவாங்க.
ஓ சரி சரி சரி. அதான் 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 அதாங்கண்ணா.
மீன் நல்லா தெளிவாக பிடிக்கிறீங்க யாரு?
கன்னியாகுமரி போவோம், ராம்நாடு போவோம்,
ஓ சரி சரி சரிங்கண்ணா.
சிவகங்கை போவோம், எல்லா பக்கமும் போவோம்.
ஆ ஆ ஆ
மெட்ராஸு எல்லாம் பிடிக்காத ஏரியாவும் இல்லை.
அதான் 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 அதாங்கண்ணா.
தேனி போவோம்.
ஆ ஆ ஆ வலைன்னா உங்களுக்கு தான்.
ம்.
ஆமா,
நீங்கள் எல்லாம் ஆட்டோவில் எப்படி வந்துடுவீங்க எப்படிங்கண்ணா?
ஆட்டோ தான்.
வந்து எங்களை கூட்டிகிட்டு வந்துட்டு திருப்பியும் கூட்டிட்டு போய் விட்டுருவாங்க.
ஆ ஆ ஓ அவங்களுது
எல்லா செலவும் அவங்களுக்கு. கிலோவுக்கு முப்பது ரூபா, இருபது ரூபா, இருபத்தஞ்சி ரூபா, நாற்பது ரூபா.
கமிஷனு.
இல்லை,
கமிஷன்
ஆ ஆ ஆ
எங்களுக்கு கூலி,
இல்ல, கூலி.
கூலி
எங்களுக்கு
எங்களுக்கு கூலி
கூலியே.
கிலோ கணக்கு தான்.
ஒரு
ஆ ஆ ஆ
எங்களுக்கு
டன்னுக்கு டன்னுக்கு இருபத்தாயிரம் முப்பதாயிரம் எங்களுக்கு கூலி.
ஒரு நாளைக்கு ஆனால் வந்துடும் அந்த அளவுக்கு.
ஆமா,
அது ரெண்டு டன் மூணு டன்னு கூட மீன்
ம் மீன் இருந்தால் வரும்.
மீன்
அதான் அதான்.
இருந்துச்சுன்னா அஞ்சு டன் ஆறு டன் கூட பிடிக்கும்.
இருந்தா வரும், சும்மாவும் போவோம்,
ஆ ஆ ஆ
அஞ்சு டன்னு கூட பிடிப்போம். மீன் இல்லைன்னா சும்மாவும் போவோம்.
சும்மாவும் போயிடுவோம்.
அதான் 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 அதாங்க.
இப்ப திருவண்ணாமலையெல்லாம் வந்துட்டு சும்மா வந்துருக்குறோம்.
அதான் அதான் அதான். சரி சரி சரிங்கண்ணா.
செஞ்சிக்கு போயிட்டு சும்மா வந்துருக்குறோம்.
இப்போ எப்படிங்கண்ணா ஆழம் தெரியாமல் எப்படி எல்லாம் இறங்கிடுறீங்க? எப்படி இல்லை பழக்கங்களா இல்லை?
அது எங்களுக்கு பழக்கம், அதே பழக்கம் தானே.
அதான் அதான். இப்போ எல்லாம் முள் இந்த ஏரியாவில் கிடையாது உள்ள.
முள்ளு இருக்குது.
முள்ளு தான் அங்க பாருங்க, முள்ளெல்லாம் இருக்கு, ஃபுல்லா முள்ளு இருக்கு.
அதான் அதான்.
முள்ள இல்ல.
ஆ உள்ளே இல்லை, ஓரம். ஆ ஆ
தூக்காரம்
ஆஹாஹா. ஆனால் மூஞ்சி அடிச்சா வலிக்க மாட்டேங்குதுங்கண்ணே இப்போ.
பல்லு போ பல்லு போனவங்களுக்கு, எலும்பு இப்படி எலும்பு ஒடிஞ்சவங்களுக்கு இந்த இடத்துல குத்திடுச்சுன்னா அதெல்லாம் எனக்கு காயாயிருது.
ஆ ஆ ஆ அடி ஆ ஆ சரியான அடி அடிக்க மாட்டேங்குதுங்கண்ணா.
ஆமாம்,
நின்று அப்படியே கொஞ்சம் முன்னாடி தள்ளு.
கொஞ்சம் மேத்துக்கு வரணும்.
பல்லு ரெண்டு மூணு பேர்த்துக்கு பல்லு போயிருக்குது.
நான் வந்துடுறேன், நீங்கள் அப்படியே வரிசையாக ஜாரி பிடிச்சி இழுங்க மூணு பேரும்.
அதான் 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 அதான்.
இப்படி பல்லு இந்த பல்லு இப்படி குத்துறது பல்லு போயிருக்குது.
ஆ ஆ ஆ அது தெரியாமல் இருக்கிறது நம்ம இருந்தோம்னா
ஒரு ஆளுக்கு இதில் கண்ணில் குத்துறது கண்ணு இப்படி வெளியே வந்துடுச்சு. அப்படியே கண்ணு போயிடுச்சு.
ஆர்டிஸ்ட். ஆ
ஆபத்து அதெல்லாம் மீன்ல எவத்த குடிக்குன்னு தெரியாது.
அதான் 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 அதாங்கண்ணா.
புறாடா அட அப்படி பிடிச்சா அப்புறம் போட்டுட்டான் பாரு.
பெருசுடா புறா.
மறுபடியும் உள்ளே போயிடுச்சு.
இப்படி தூக்கணும் பிடிக்குமா
மீனை வலையை முழுசா தூக்கக்கூடாது.
ஆ பிடிச்சாரு விட்டு.
கெட்ட வார்த்தையில் பேசாத.
இல்லை அது நான் கட் பண்ணிக்கோங்கண்ணா, அது பழக்கத்தில் அவங்களுக்கு வந்துடும்.
மீன் மாட்டினா வச்சு இப்படி சொல்லிட்டுனா ஆகும்.
பாருங்க மீன் எவ்வளோ எவ்வளோ பேர் மீன் அள்ளி போடுறேன்.
என்ன யூடியூப் சேனல்?
இன்னைக்கு தான் வந்து அது எங்கள் பெரியமாட்டு பையன் தான் இந்த தொட்டை சைஸில் பிடிக்கணும் தொட்டை சைஸில் பிடிக்கணும்னு சொல்லிக்கிட்டே இருப்பான். அதை வந்து இன்னைக்கு தான் பார்க்குறோம்.
ஏய் சாத்து லூசு.
இன்னும் நான் கொஞ்சம் தூக்க சித்தப்பா.
அதை கடைசியாக அங்கே வந்தீங்கன்னா மீன் அதிகமாக குதிக்கும்.
அதான் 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 அதாங்கண்ணா.
அந்த அந்த இடத்துக்கு போய் பார்த்தீங்கன்னு வச்சுக்க, வலை வளர்ச்சி கேட்டுருக்கு
சரிங்கண்ணா.
ஏன் கர்நாடகார இன்ஸ்டாகிராம்ல நம்மள போட்டுட்டு இருந்தாருன்னா
வந்ததுக்கு
யாரு மையா?
இல்ல.
இல்ல.
வீடியோ கொஸ்டின் தானே.
ஆ
நீ தான் நல்லா தெரிஞ்ச.
ஆ.
செக்கை பிடிச்சிக்கிட்டு நான் தான் செக்கை பிடிச்சிட்டு வரேன்.
ஆனால் வெயிட் இழுக்கிறது கஷ்டங்கண்ணா. இப்படி சரியான கஷ்டமாட்டு
ஆமாங்க.
அவங்க தேவராஜ் போனது
இருக்குங்கண்ணா. பார்த்தாலே வலை இஞ்சி இஞ்சா அப்படியே. அவங்க
வலை பாருங்க,
அவங்களுக்கு தான்
என்னங்கண்ணா பண்ணுறாங்க?
பாருங்க, அங்க இருக்குது பாருங்க.
பைக் அவங்க தான் எனக்கு காட்டினாங்க.
அடே சாமி, இரநூறு அடி மேலே கிடக்குங்களா?
ஏ என்ன
முந்நூறு அடி வருங்களா அந்த வலை?
மீதியா வரும்.
அங்கே தூரத்தில் கிடக்குதுங்கண்ணா.
ஆயிரம் அடிக்கு இருக்கு.
வலை அந்த அந்த ஒரு நாலு அஞ்சு கிலோமீட்டர்,
இல்லை இல்லைங்கண்ணா, இந்த இது மேக்கைக்கு கிடைக்குன்னு சொல்கிறேன், கிடக்குறத.
ஆ ஆ.
அஞ்சு கிலோமீட்டர் வரும் நாங்கள் வளைக்கிற வலை.
அடேங்கப்பா,
கடல் பிடிக்கிற மாதிரி
பலன் வச்சிருக்கோம். இது வந்து பாதி வேலை தான் இருந்துருக்கும்.
பாதி. அதான் அதான் அதாங்களே பார்த்தாலே தெரியுதுங்கண்ணா.
இந்த இந்த ஏரி அப்படியே ஒரே கட்டா இழுத்துட்டு வந்துருவாங்க.
அதான் அதான். ஓகே ஓகே ஓகேங்கண்ணா. அண்ணா இப்போ இந்த இருபத்தஞ்சு கிலோ முப்பது கிலோலாம் இருக்குதுங்களா? அதெல்லாம் எப்படிங்க வருங்களா இப்போ?
ஆ
இதெல்லாம் பிடிக்குமா?
அதுக்கு மேல
இதில்
இதுல இல்ல,
இங்க காவேரி
ஆ ஆ.
இருக்கிற ஏரிக்கெல்லாம் வந்துடும்.
ஒரு கட்டில இருபத்தி ரெண்டு கிலோ.
நாங்க இதுல பிடிச்சோம், காவேரி பக்கத்துல பிடிச்சோம்.
காவேரி பக்கத்தில்
நாற்பது நாற்பது கிலோ.
அடே சாமி, அதெல்லாம் எப்படி திமிரி தூக்கிட்டு வந்துட்டீங்களா?
வலையை அப்படியே சுற்றி வளைச்சி அப்படியே உள்ள கவத்தை போட்டு கட்டி வலைய
இதே மாதிரி தான்
ஆ ஆ ஆ.
மேலையும் கட்டிக்குவோம்.
என்ன தண்ணி மீனுங்க?
கவத்தை பிடிச்சி அப்படியே இழுத்துட்டு வந்து ஓரத்தில் வச்சு
அதான் அதான். ஆ ஆ.
இருந்தாலும் மூணு பேர் இருக்கிறீங்களா?
அப்படியே வலைக்குள்ள தள்ளிக்கிறது.
அதான் அதான் அதாங்க.
கொஞ்சம் முடியுங்க முடியுங்க. இங்க எனக்கு இடம் எனக்கு இரநூறுவா
காவேரி பக்கத்தில் தான் இப்படி மீனுக்கு தின்னும்.
அதான் அதான் அதாங்க.
அந்த மீன் அங்கதான் இருக்குது.
நாற்பது கிலோ, நாற்பத்தஞ்சு கிலோ, முப்பது கிலோ,
சரி, நீங்களும் ரெண்டு பேரும் நல்லது அப்படியே.
சராசரி இருபத்தஞ்சி கிலோவுக்கு மேலே தான்.
ம் அப்படியே
அதான்
மேலதான் மீன்.
ஆளுக்கு ஒரு மூணு பேர் இருக்கிறீங்களா?
அதான் அதான் அதாங்க.
சப்போர்ட் அப்படி போடுறது.
ரோகு, கட்லா, புல்கண்டை
அதான் அதான் அதாங்கண்ணா. அது ரெண்டரை கிலோ வரும்.
இது ரெண்டு கிலோ வரும்.
மூணு கிலோ வரும்.
மூணு கிலோ
மூணு கிலோ லோகு, அதுதான் லோகு.
அப்பா மீனை பாருங்க. இதான் ரோகு மீன்.
ஆமா,
கெண்டைங்கிற இந்த இப்போ இதுங்கண்ணா கட்லாங்கிறது.
கெண்டலான்னு வரல,
கட்லால இதுதான்.
கட்லா இருந்தால் அது தக்கட்டே இருக்கும்.
அதெல்லாம் அங்கே தான்.
கட்லா இது வந்து லோகு, இதான்
ஓ சரி சரி
கடைசியாக வந்தீங்கன்னா எல்லா மீனும் எடுத்துக்கலாம்.
ஒரிஜினல் ரோகு.
சரி சரி சரி
இதுதான் ஒரிஜினல் லோகு. லோகுங்கிறது
இந்த இதை விரிச்சு பிடி முருகா.
சரி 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 சரிங்கண்ணா.
ம்
இன்ஸ்டாகிராம் பாருடா, இன்ஸ்டாகிராம்.
அப்பா சரியான திமிரு. ஐ
சாப்பிடு அடி.
போயிடுச்சு. போ, பிடிங்க பிடிங்க, அழுத்துங்க அழுத்துங்க.
என்னடா லோக இல்லையா?
ஆ
கையை அதில் விட்டுருங்க கல்லுக்குள்ள.
ஒன்று பாருங்க.
ஏற்கனவே நான் முள்ளு குத்தி கிடக்கிறேன். நீ மண்ண சாமி.
கழுத்து வலிக்குது டேய்.
ஆ
பெரிய பெரிய ஜாக ரெண்டு ஜாக எடுத்து போட்டுங்க. ஓடிச்சு ஓடிச்சு உள்ள துருத்தி விடுங்க.
அது கெண்டைங்களா? அது அது மாட்டியிருக்கிறது.
எது
இப்ப பெரிய சைஸ்ல லோகு பிடிச்சோம்ல, அதனுடைய குட்டி.
ஆமாங்கண்ணா.
அதோட குட்டி
அட அதை குட்டி. ஆ ஆ ஆ.
ஏ ஆப்ப
சரி ஆப்பா ஊற்றி
அண்ணா இது மாதிரி வலையில் மாட்டினாலும் செத்து போகாது?
அது அது விட்டு அப்போ வச்சு போடு.
சாவாது.
நான் தானே கிறக்கு முறக்கு இழுக்காத
செத்து போயிருங்கிறாங்க.
இல்லை அது தூண்டில் ம அது பட்டை.
மாமா, தண்ணி ஒன்று போடு.
குறைக்க முடியும்.
இன்னும் இது இல்லைங்க.
இந்த மாதிரி
அதை
இப்படி போயிடாது.
திறக்க
இப்படி கட்டக்கூடாது. கட்டி சொல்ல கட்டக்கூடாதுன்னு சொன்னேன்.
இல்லை இல்லை, அதுக்கு தகுந்த மாதிரி தான் வச்சுருப்பாங்க.
எப்படி தக்க உடஞ்சி போச்சா?
இந்த தக்கையில போட்டு கட்டணும் கவத்தை. இந்த தக்கையில அந்த தக்கையிலையும் போட்டு கட்டினா தான் தனித்தனியாக கட்டணும்.
யாரு யாரு கட்டணும் சொல்லு, சட்டை கட்டணும்.
போய் சாப்பிட்டு வாங்க.
அப்புறம் என்ன?
சரிங்கண்ணா.
தானும் நாங்களும் பக்கமாக நெருங்கிடுவோம்.
சரி சரிங்கண்ணா.
அதாவது இன்னும் ஒரு ஒன்றரை மணி நேரம் டு ரெண்டு மணி நேரத்தில் வாரம் வந்துடும்ல.
அதுக்கப்புறம் குதிக்க ஒரு.
சரி சரி.
ஆ அது வே ஆ அதான் அவரு.
ஏ இங்கே ஒன்று கிடக்குது.
அது டேங்க்ல அது வேண்டாம்.
என்னங்கண்ணா? இல்லை மீனுங்கண்ணா.
அதுதான் அது மீன், அது ஆகாது மீன்.
அட ஆமாண்ணா,
அது சாப்பிடக்கூடாதுங்களா அது?
அது சாப்பிடக்கூடாது.
இந்த மீன் நான் பார்த்துருக்கேன். நான் டேங்க் க்ளீன் பண்ணுறது
என்ன மீனுங்கண்ணா?
டேங்க்ல என்ன பண்றது மீன்?
தான் சுத்தத்தை மண்ணெல்லாம் எடுக்கும்ல, குப்பையெல்லாம்.
என்ன பண்ணும்?
ஆ அதுதான், அதை
அதானங்கண்ணா.
செத்து போயிருச்சுங்க.
எடுத்து மேலே அஞ்சு போடுவோம் அது.
அண்ணா மீன் வெட்டுறாரு, அவரை எடுங்க.
செத்து போச்சுங்களா? இல்லை வர வரேங்கண்ணா.
அவர் தான் கொஞ்சம் வருத்தப்பட்டாரு.
அண்ணா, இந்த மீன் பார்த்து.